ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி மாதமாக டிசம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய கடைசி மாதமும் மிக மிக முக்கியமான மாதமாக அமைஞ்சிருக்கு. டிசம்பர் மாதம் கடைசிய நாளாக வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் விசுவாச ஆண்டுடைய மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நிறைஞ்ச வளர்பிறையுடைய ஏகாதேசி, பரணி நட்சத்திரம். ஸோ இந்த நாள் வந்து ஒரு விசேஷமான நாள். இந்த நாள் வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். இந்த ஏகாதேசி அன்னைக்கு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அதுவும் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்க பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்லாக, இந்த நாள்ல இருந்து அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லேயும் ராப்பத்து உற்சவமானது ஆரம்பமாகும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலான நாள் தான் இந்த ஏகாதேசி நாள். ஆண்டுடைய கடைசி நாளும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் வந்து அமையுது ஆன்மீக ரீதியாக ஒரு சிறப்பான நாளாக. ஸோ இந்த சிறப்பான நாளில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பான முறையில் அமையுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி தலையெழுத்து மாறும்போது அந்த தலையெழுத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசியில் கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகநிலைகளால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மகர ராசிக்காரங்க உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்திராடத்தில் மட்டும் இல்லாமல் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம், இதிலெல்லாம் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதாவது மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, திகிரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான வைகுண்ட ஏகாதசி பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சொல்லாற்றலாலும் செயலாற்றலாலும் பெற்ற மகர ராசினர் இந்த மாதம் மார்கழி ஏகாதசியிலிருந்து பணவரவு உங்களுக்கு இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடையெல்லாம் நீங்கி சாதகமாக நடந்து முடியும். வீண் மனக்குழப்பங்கள் தோன்றினாலும் முடிவில் தெளிவு உங்கள் பக்கம் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்கு. மெயினாக தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். வீண் கனவுகள் ஒரு பக்கம் தோன்றும். திடீர் கோபம் ஒரு பக்கம் தோன்றும். இதனாலேயே மிகவும் கவனமாக பேசுவது நன்மை தரும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த ஏகாதசியிலிருந்து கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களோடு பேசும்போது இதனால் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் முன்னேற்றம் தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். ஸோ அந்த கவலை ஏற்படும் போது பொறுமையோடு இருங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க ஒரு சின்ன விஷயத்திற்கு கூட அலைய வேண்டியது இருக்குது. பணி சுமை காரணமாக திடீர் கோபம் உண்டாகலாம். கவனமாக செயல்படுவது எல்லாத்துலேயுமே வந்து நல்லது. அப்புறம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கிறது ஈஸியாக உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் இதனால் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். இந்த ஏகாதசியிலிருந்து இந்த மாதிரி குடும்ப ரீதியாக இருக்கணும். அப்புறம் பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடணும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மெயினாக கோபத்தை தவிர்ப்பது நன்மை தரும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரியங்களை திடீர் தடை ஏற்படும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். சக மனிதர்களை கூட இந்த ஏகாதசியிலிருந்து அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூட கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்லது. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தான் ஏகாதசியிலிருந்து கிடைக்க போது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துங்களுக்கேற்ப பார்க்கும்போது உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீங்க.
லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்தீங்கன்னா நல்ல லாபமானது பெற முடியும். இது வந்து உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே திருவோணத்தில் பிறந்த மகர ராசிக்கு இந்த மாத ஏகாதசியிலிருந்து பிரிந்து சென்ற தம்பதியர் ஒன்று சேர்வீங்க. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் ஏற்படும். மருத்துவ தொழில் புரியவர்களுக்கு அதிக வருவாய் வரும். சோதனைகள் வெற்றியாக மாறும். அந்த வெற்றிகளை என்ஜாய் பண்ணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத ஏகாதசியிலிருந்து காரியங்கள் அனைத்துமே வந்து கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டமானது செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யணும். படிப்பில் நாட்டமானது கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுக்கணும். செலவுகளோ அலைச்சல்களோ கூடும். அதனால் பொறுமையை இழக்கக்கூடாது. ஸோ அவிட்டமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதையும் சொல்லிட்டேன். எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி சாதாரண நாள் இல்லாததுனால இந்த நாளுடைய விரத மகிமையை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நாளுடைய விரத மகிமையை பற்றி மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இருபது நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். இந்த வருடமும் ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை மாதத்திலே வைகுண்ட ஏகாதசிக்கான வைபவம் ஸ்டார்ட் ஆகி நடைபெற்றுட்டு இருக்கு. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியாயன உற்சவம் எனப்படக்கூடிய வைகுந்த ஏகாதசி மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசியில் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழி நடுப்பகுதியில் வந்திருக்கு. ஸ்ரீரங்க கோயிலில் தைத்தேர் திருவிழாவும் தை மாத புனர்பூச நாளில் ஓடவிடப்படும். இந்த ஆண்டு புனர்பூச நாளில் தை மாத தேருக்காக இப்பயே ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. இதனிடையே வைகுண்ட ஏகாதசியானது இப்போ சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கு. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. திருமங்கை ஆழ்வார் இந்த ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாடணும் ஏற்பாடு செய்திருக்கிறாரு. ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருள். ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, மனோ இதெல்லாம் வந்து பதினொன்றையும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பது தான் ஏகாதசி விரதம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளும் ஒன்றிருப்பது தான் இந்த நாளுடைய சிறப்பு. அதை தான் நாம் இந்த நாளில் ஃபாலோ பண்ணோம். இப்பேற்பட்ட இந்த ஏகாதசியில் ஆன்மீக ரீதியாக சிலது செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. ஏகாதசி திதி அன்னைக்கு உங்களுடைய தாய் தந்தையருக்கு சீர்திருத்த நினைவு நாள் வந்தால் அன்னைக்கு அதை நடத்தாமல் மறுநாள் துவாதசியில் நடத்த வேண்டும். அன்னைக்கு கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. கூடுமான வர கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கூட கொடுக்கலாம், ஆனால் நல்லா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏகாதசியில் உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பது நரகத்துக்கு மிக கீழான நகரத்திற்கு செல்வீங்க. அதனால் இந்த நாளில் அந்த தவறை செய்யாதீங்க. துளசி இலையை பறிக்காதீங்க. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்திருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சில தவறுகள் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு ஆன்மீக ரீதியாக என்ன முக்கியமானதுங்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து மகர ராசிக்காரங்களாக இருந்தால் பயன்பெறட்டும். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.